வணக்கம் அண்ணா. எப்படி சார்? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கபிலன்.
கபிலன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்னைக்கு ரெண்டாவது லவர்ஸ் டே.
ரெண்டாவது லவர்ஸ் டே.
கல்யாணம் கட்டி.
கல்யாணம் கட்டி ரெண்டாவது லவர்ஸ் டே. சரி, இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து லவ்வர்ஸ் டேக்கு வந்து கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்கு கொடுக்க சொல்லி. யாரா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
வைஃப் தான்.
வைஃப் தானா? இல்லை, இது வந்து இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கு.
ஸ்ரீலங்கா.
நீங்க ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கிறதுக்கு இலகுவா இருக்கட்டும்டாக்கா நாங்க ஒரு குழு ஒன்று தரோம். இது ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கு உங்களுக்கு கொடுக்க சொல்லி எல்லாம் பார்த்து பார்த்து எங்களோட சேர்ந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. யாரா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஸ்ரீலங்காவிலிருந்து அளவுக்கு இல்லை, இந்த வைஃபாக தான் இருக்கு.
இல்லை, ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்திருக்கு, ஒய்ஃப் வந்து இல்லை. அது வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி உங்களோட இணையணும்னு எதிர்பார்த்தேன்னு சொல்லி சொல்லி தந்திருக்கிறாங்க. நீங்க யாருன்னு நீங்க தான் சொல்லணும் வந்து.
இது வைஃப்.
ஏன்னா பாக்குறவங்க வந்து அப்புறம் கவலைப்படுவாங்க, தங்களை கண்டுபிடிக்கலையே தங்களை சொல்லலையேன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. அப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சு பாருங்க.
இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் தானே, அது வைஃப் மட்டும்.
வைஃப் மட்டும்தானே. சரி, நீங்க யோசிச்சு கொண்டு ஒரு ஒரு கிஃப்டா பார்ப்போம். உங்களுக்கு வந்து முதல்ல I love யூன்னு சொல்லி கொண்டு ஒரு கார்ட் பலூன் ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க வந்து.
எல்லாத்துக்கும் thanks.
யோசிச்சு கொண்டே பாருங்க. சிலவளம் கொண்ட லவ்வர்ஸா இருக்கலாம், இல்லாட்டா இனி சேர போற ஆக்களா இருக்கலாம். சுவர் இல்லைடா தங்கண்ட புனிதமான காதலை வந்து இந்த லவ்வர்ஸ் டேயில வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அது உங்களுக்கு ரெண்டாவது காதலர் தினமா இருந்தாலும் உலகளாவிய ரீதியில எல்லாருக்கும் காதலர் தினம். அதால வந்து அவங்க காதலை இன்றைக்கு வெளிப்படுத்துறாங்க.
அந்த இருக்கிற தான்.
அடுத்ததா அது I love யூன்னு சொல்லிக்கொண்டு சாக்லேட் பூ போட்ட ஒரு இது இது முக்கியமாகி அதை ரெடி பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
என் வைஃப் தான்.
ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்திருக்கு. வைஃப் அங்க இங்கதான் இருக்கு.
ஸ்ரீலங்கா தான் வந்தவன்.
ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தவங்க, பட் ஸ்ரீலங்காவில தான் கிஃப்ட் வந்திருக்கு. இப்ப அவங்க ஸ்ரீலங்காவில இருக்கிறாங்க, அதுதான் பிரச்சனையே.
இல்லை, அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, என் வைஃபாக தான் இருக்கு.
சரி, அடுத்ததா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. இதுல என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
தெரியலையே, வந்து பார்ப்போம்.
சரி, அப்ப திறந்து பாருங்க. ஆனா இன்றைக்கு வந்து நீங்க ஆளை கண்டுபிடிக்காட்டா கிஃப்டை வந்து திருப்பி எடுத்துட்டு போக சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க கண்டுபிடிச்சா தான் கிஃப்டை வந்து காப்பாத்தி கொள்ளலாம். வடிவா யோசிச்சு பாருங்க.
இது என் வைஃப்.
வேற யாருமே இல்ல.
வேற யாருமே இல்லை.
ஆனா ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்கு. பாப்போம்.
நீங்க வெளியில போக வரைக்கும் வந்து அவங்களோட நினைவோட இருக்கணும்னு சொல்லி உங்களோட பேக் கொண்டு உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
வழியா இருக்கு, நல்லா இருக்கு.
அவங்க மினக்கட்டு உங்களுக்காக பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணாங்க எங்களோட சேர்ந்து. சரி, அடுத்த கிஃப்டா வந்து இன்னொன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
பேசா.
சில வேளை போனா இருக்கலாம்.
ஃபோன் ஃபோன் இருக்கு, அது பேசாதான் இருக்கு.
புதுசாக தான் இருக்குமா? சரி, அப்ப உடைச்சு பாருங்க இப்ப என்ன இருக்குன்னு சொல்லி. பேர்சன்ட்டு குறிப்பிட்டு சொல்றீங்க, யாராவது உங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்களா உங்களுக்கு இது இது அனுப்புறோம் அதை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி தானே?
அப்படி இல்லை, என்னட்ட இருக்கிறது சரியில்லைன்னு அவ தான் ஒரே பேசுறவா.
ஓகே.
அப்ப அவ தான் முதல்ல வேண்டி தந்தவா, அப்ப இதான் அவ வேலையா தான் இருக்கு.
அப்படியா? ஆனா அவங்க தர இல்லை. சரி, நீங்க சொன்ன மாதிரி பேஸ் தான் வந்திருக்கு வந்து.
என்ன
அடுத்த கிஃப்டா வந்து இது வந்திருக்கு. இதுல என்ன இருக்குன்னு பாருங்க, என்னவா இருக்கும்?
தெரியல.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
ரேட் வந்திருக்கு.
பெலிட் வந்திருக்கு. இவ்வளவு கிஃப்ட் வந்து என்ன சொல்ற, நீங்க நாளாந்தம் பாவிக்கிற பொருளை அனுப்பியிருக்காங்க. நாளாந்தம் நீங்க நினைவுல வச்சிருக்கணும்ன்றாங்க.
வச்சிருக்கேன்.
அடுத்த இந்த இனிமையான காதலர் தினத்துல இனிமையான சொக்லேட்டோட உங்களுக்கு ஒரு சொக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
Thanks.
இப்ப சொல்லுங்க, அது யாரா இருக்கும்னு சொல்லி.
என் ஒய்ஃப் தான்.
வைஃப் தான், வேற யாருமே இல்லை நிச்சயம்.
அவ தான்.
இல்லாட்டா நாங்க கிஃப்டை திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம்.
அவ தான் இது.
ஓகே, சரி, உங்களுடைய இந்த இரண்டாவது காதலர் தின நாள்ல வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வைஃப் தான் இவ்வளவு கிஃப்டையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து ஒழுங்கா வச்சிருக்காங்க எங்களோட சேர்ந்து. உங்களோட ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னத்த சொல்றேன்னு தெரியாம இருக்கு. லவ் பண்றேன் இந்த மனுஷி ஒய்ஃபை.
ஓகே,
என்ன சொல்றேன்னு வார்த்தை இல்லை அவளை.
வார்த்தையில் இல்லை. சரி, உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கை, காதல் பயணம் வந்து இன்னும் நிறைய காலம் நீடிச்சு வாழணும், நிறைய காலம் உங்களோட குடும்ப பயணம் வந்து சிறப்பா செழிக்கணும்னு சொல்லி MR Surprise Gift சார்பாகவும் உங்களுடைய மனைவி சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks. Bonjour. வந்திருக்கு.
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே, இதே சந்தோஷத்தோட இதோ மகிழ்ச்சியோட காலம்புறா வாழ்த்த வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி.
I love you.